ஹாய், அனைத்து இல்லத்தரசிக்கும் அன்பு வணக்கம். இது ஒரு டிப்ஸ் வகையில் சேர்த்திக்க தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய சாமான் வச்சுருப்போம்ல நம்ம வீட்டிலலாம். அது என்ன பண்ணுவோம் அப்படின்னா அப்படி அப்படியே வச்சுட்டு சிங்க்கு ஃபுல்லாக நிறையான பிறகு தான் எடுத்து வாஷ் பண்ணுற மாதிரிலாம் வரும். அதுக்கு தான் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, மாதத்துக்கு ஒரு வாட்டி இல்லை 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி அப்படி பண்ணுறது தான். ஆனால் நான் ஒரு டிஃபன் பாக்ஸ் பைத்தியம். இந்த டிஃபன் பாக்ஸு, வாட்டர் பாட்டிலு இது எல்லாமே வந்து இப்போ ஒரு கடைக்கு போகணுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே ஒரு வாட்டர் பாட்டிலு சூப்பராக கொடுத்தாங்க அப்படின்னா வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுப்பேன். அதை எதுக்கு தான் யூஸ் பண்ணுவேன்னு தெரியாது, ஆனால் அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுப்பேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அதை தூக்கி போட்டுருவேன். ஆனால் அந்த டிஃபன் பாக்ஸும் அதே மாதிரி தான். எவ்வளோ டிஃபன் பாக்ஸ் இருந்தாலும் எனக்கு வந்து டிஃபன் பாக்ஸில் ஒரு ஆர்வம் அதிகம். அதனால் அதை நான் எடுத்து வச்சுப்பேன்னா, இந்த டப்பா எதுக்கு வச்சுருக்கேன்னா, டப்பு அந்த டிஃபன் பாக்ஸு, பசங்களோட டிஃபன் பாக்ஸ் ஸ்கூல் கொண்டு போகிறது, வாட்டர் பாட்டிலு அந்த மாதிரி ஏதாவது போட்டு வைக்கலான்னு தான் எடுத்தேன். ஆனால் போக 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 அதுக்குள்ளே டிஃபன் பாக்ஸாக தான் இருக்குது. ஆல்ரெடி ஒரு மூட்டை கட்டி மேலே வச்சுருக்கேன் லேப்பில். ஆனால் திருப்பியும் ஃபுல்லாகிடுச்சு. அதுக்கோசமே எடுத்தேன். சரி எடுத்துட்டு இந்த டப்போட சுற்றி தூக்கி லேப்டாப் மேலே வச்சுட்டோம் அப்படின்னா அது எடுக்கிறதுக்கு சோம்பேறித்தனம் பத்துக்கிட்டே நான் வந்து பண்ண மாட்டேன். ரொம்பவும் அர்ஜென்ட் அப்படின்னா மட்டும்தான் அந்த டிஃபன் பாக்ஸை நான் எடுப்பேன். அதனால பசங்களுக்கு மட்டும் கொஞ்சம் டிஃபன் பாக்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம லஞ்சுக்கு கொடுத்து அனுப்புவோம்ல ஸ்கூலுக்கு. சப்போஸ் நம்ம எங்கேயாவது வெளியே போனால் நம்மளுக்கு தேவைப்படும், இல்லை பசங்க ஏதாவது ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிட்டாங்க அப்படின்னா தேவைப்படும்னு சொல்லிட்டு ஒரு 2-3 டிஃபன் பாக்ஸ் மட்டும் எடுத்து வச்சுட்டு, 2-3னா ஒருத்தவங்களுக்கு 2-3 அந்த மாதிரி சொல்லிட்டு ஒரு 6-7 டிஃபன் பாக்ஸ் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா வந்து காலையில் நம்ம வந்து ஸ்கூல் கொடுத்து விட்டு 2 டிஃபன் பாக்ஸ், 2 பேருக்கும் மொத்தம் 4 டிஃபன் பாக்ஸ் எடுத்து வச்சுட்டேன். அந்த மாதிரி தான் கணக்கு பண்ணி எடுத்து வச்சேன் நான். இப்போ பார்த்தீங்க என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மற்றது எல்லாமே தூக்கி இந்த டப்புக்குள்ளேயே போட்டு மேலே லேப்டாப் மேலே வச்சுட்டு போகிறேன். அப்போ எப்படி ஆகும் நம்மளுக்கு, கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஃபேஸ் வந்து நம்மளுக்கு வந்து கிடைச்ச மாதிரியும் இருக்கும். நம்மளுக்கு அர்ஜென்ட்னா அதை நம்ம வந்து மேலே ஏறி எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு 4-5 தட்டு தான் வீட்டில் வச்சுருக்கணும். அதுக்கு மேலே வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், சோம்பேறித்தனப்பட்டுன்னு அந்த சிங்குக்குள்ளே நம்ம மட்டும் அப்படியே போட்டுக்கிட்டே இருப்போம். அதனால ஒரு 4 தட்டு இல்லைன்னா சாப்பிட்றதுக்கோசம் அந்த தட்டை நம்ம திருப்பி கழுவுவோம். அதனால நம்ம வந்து 4 4 தட்டு வச்சுக்கிட்டா போதும். அதே மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சம் நான் மற்றதெல்லாம் தூக்கி லேப்டாப் மேலே அர்ஜென்ட் வீட்டுக்கு யாராவது விருந்தாடிங்க வந்துட்டாங்க இல்லை அர்ஜென்ட்டாக தேவைப்படுதுன்னா மட்டும் நம்ம மேலே ஏறி அந்த டிஃபன் பாக்ஸ் கைக்கு எட்டுற மாதிரி தான் வச்சுக்கணும். டிஃபன் பாக்ஸும் சரி, நான் சொல்கிற தட்டு, கிளாஸு, சொம்பு, கிண்ணம் அந்த மாதிரி எல்லாமே சரி. இப்படி தான் நான் க்ளீன் பண்ணி வைப்பேன். வச்சு ஒரு மாதம் கூட ஆயிருக்காது, திருப்பி எப்படி தான் அந்த சாமான்லாம் சேருதுன்னே தெரியாது, திருப்பி சேர்ந்து போயிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வருவோம்ல, இந்த ஃப்ரைட் ரைஸு, பிரியாணி அந்த மாதிரி டப்பாலாம் இருக்கும்ல, அதெல்லாம் கூட சேர்ந்து போய் கிடக்கும். அதனால தான் இந்த டப்பை க்ளீன் பண்ணி நான் மேலே தூக்கி போட்டேன்னா இதுக்கப்புறமேட்டு நிறையா சேர்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கேன். உங்கள் வீட்லேயும் நீங்கள் நிறைய டிஃபன் பாக்ஸ் வச்சுருந்தேன்னா, லேடிஸை பொறுத்த வரைக்கும் டிஃபன் பாக்ஸ்னால் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீல் இருக்குது. எனக்கு தெரிஞ்சும் என் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட நான் கேட்டதுக்கும் அப்படி தான் சொல்லியிருக்காங்க. ஒரு டிஃபன் பாக்ஸு அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று ஆசை வரும், அதனால சொல்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் எடுத்து வச்சுட்டிங்க அப்படின்னா கிச்சன் ஃபுல்லாக வந்து சாமான் இல்லாமல் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சாமான் எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து க்ளீனாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும், நிறைய இடம் இருக்கிற மாதிரியும் இருக்கும் பார்க்கறதுக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஆல்ரெடி ட்ரை பண்ணிலாம் பார்த்துருக்கேன், எனக்கு வந்து சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா நிறைய பேர் வந்து க்ளீனாக வச்சுப்பாங்க, நம்மளாம் சோம்பேறியில் நம்பர் ஒன்னாச்சே. அதனால நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணாதான் சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு நம்ம மேலே ஏறி எடுக்காமல் இருக்கிறதுக்கே நம்ம இதை வாஷ் பண்ணி முடிச்சிருவோம். அதனால தான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க, கூடவே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் இந்த மாதிரி டபுள் வீடியோ எதுக்கு தெரியுமா போட்டிருக்கேன்? நான் வந்து வீடியோவை தப்பான ஆங்கிளில் வச்சு எடுத்துட்டேன். அதனால தான் வந்து இந்த மாதிரி டபுள் வீடியோ போட்ட மாதிரி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay friends, bye.